வணக்கம் நேயர்களே, இருபத்தெட்டாம் தேதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. எனினும் அவதானம் தேவை. தொழில் ரீதியில் புதிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கலாம். பொறுமையுடன் செயலாற்றுங்கள். இடபராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தடைகள் விலகும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். மிதுன ராசி நேயர்களே, அவதானம் தேவை. அவசர முடிவுகள் வேண்டாம். இரவு பயணங்களின் போது நிதானத்துடன் செயலாற்றுங்கள். பொருட்கள் களவு போவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. கடகராசி நேயர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சூழல் வரும். எனினும் தடைகள் தாமதங்களை தவிர்க்க முடியாது. பொறுமை நிதானமும் தேவை. வெற்றி தரக்கூடிய சூழல் உருவாகும். சிம்மராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. பிறருக்கு உதவி செய்யக்கூடிய சூழல் உருவாகும். உங்களை பற்றி இருந்த தப்பான வதந்திகள் மறைந்து புகழ் செல்வாக்கு உயரும். கன்னிராசி நேயர்களே, செல்வாக்கு அதிகரிக்கும். தடைகள் விலகும். எதிர்பாராத பணம் வருவதற்கான சூழல் தென்படுகிறது. யோகம் நிறைந்த நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். துளாராசி நேயர்களே, அவதானம் பொறுமை அவசியம். எடுத்த காரியங்களில் நிச்சயம் வெற்றி காண்பீர்கள். தடைகள் வந்தாலும் வெற்றி உங்கள் பக்கமே. விருச்சிக ராசி நேயர்களே, மனதில் இருந்த கவலைகள் மறைந்து நிம்மதி கெட்டும். வீண் பயங்கள் அகன்று புத்துணர்ச்சியுடன் செயலாற்றுவீர்கள். திட்டங்கள் போட்டு செயல்படுத்தி வெற்றி காணக்கூடிய சூழல் உருவாகும். தனுசு ராசி நேயர்களே, இதுநாள் வரை இருந்த தடைகள் விலகும். புதிய யுக்திகளை கையாள்வீர்கள். எனினும் மனசோருக்கு இடம் கொடுக்காதீர்கள். வீண் பயம் சஞ்சலம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் தென்படுகிறது. மகர ராசி நேயர்களே, மனதிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். எல்லா விடயத்திலும் சற்று அவதானத்துடன் செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். கும்பராசி நேயர்களே, மனதைரியம் அதிகரித்து காணப்படும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து முரண்பாடு மறைந்து ஒற்றுமை அதிகரிக்கும். மீனராசி நேயர்களே, அவதானம் தேவை. வீண் பழி கருத்து முரண்பாடு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். நிதானமும் பொறுமையும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும்.